போங்க, வெளில போங்க. தள்ளி போங்க, தள்ளி போங்க. ஆ சார், ப்ளீஸ் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
கோஆபரேட் பண்ணுங்க சார், வழி விடுங்க சார்.
சார், கொஞ்சம் ஓரமா.
கொஞ்சம் வழி விடுங்க சார். தள்ள வைக்காதீங்க சார்.
சார், கொஞ்சம் ஓரமா.
சார், தள்ள வைக்காதீங்க.
ஓரமா எடுங்க சார்.
தள்ள கோச்சு
சைடுல வாங்க பையன்.
கொஞ்சம் முன்ன போங்க சார்.
அப்படியே கொஞ்சம் ஓரமா எடுங்க, கொஞ்சம் ஓரமா எடுங்க, ஓரமா.
கோஆபரேட்
ஆரம்பிக்க போறாங்க.
ஓகேவா?
ஏய், யாரா அவன் தள்ளாதா?
ஏய்
கொஞ்சம் ரைட் அப்படியே இது பண்ணிக்க.
அடே.
அந்த லெஃப்ட் அப்படியே ஃபாலோ பண்ணு. அதே ஓட்டையை ஒரு ஓட்டையை ஃபாலோ பண்ணு, நான் ஒரு ஓட்டை ஃபாலோ பண்ணு. ஆளுக்கு ஒரு ஒரு ஓட்டை, அவ்வளோதான்.
ஐயா ஐயா ஐயா, ப்ளூ கலர். ஐயா, ப்ளூ கலர். இந்த ஐயா
வாய்ப்பு இல்லை. அங்க ஒருத்தன் அந்த சேனல்ல ஒருத்தன் எடுத்துக்கிறான்டா.
பிடிச்சி தள்ளுறீங்க.
சவுண்ட்.